ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ராகி சேமியா உப்புமா செய்முறை பார்க்க போகிறோம்.
ஆ.
முதல்ல வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் கடுகு,
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கடலைப்பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை அதனால்
ஆ.
அப்போ சும்மா இரு.
நான் சேர்க்கலை.
ம்.
அப்போ
அப்புறம் உளுந்து கொஞ்சம்,
ஆ.
சும்மா இருன்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகா, அப்புறம் ஒரு காஞ்ச குண்டு வத்தல் எடுத்திருக்கேன்.
ம். மே.
அது கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாவும் காஞ்ச வத்தலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க.
ஆ.
வதக்குனதுக்கப்புறம்
ம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
உப்பை நீ போட்டு முடிக்கல.
உப்பு வந்து இது வந்து 1/2 டீஸ்பூன்.
உப்பு.
ஆமாம், இந்த உப்பு சரியான அளவு.
அடுத்தது கிண்டிக்கோங்க.
இது நல்லா உப்பு நல்லா உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரமாக வதங்கிரும்.
ம்.
நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ தேவையான அளவு தண்ணி. இப்போ நம்ம இந்த சேமியா தான் எடுத்திருக்கோம். அனில் ராகி சேமியா தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு பாக்கெட் இது பண்ணியிருக்கேன். ஒரு பாக்கெட்டுக்கு வந்து பெரிய கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன். இது ஒரு கிளாஸ்னால் கொஞ்சம் குறைவாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப உதிரியாக வேணும்னா நீங்கள் 3/4 கிளாஸ் வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் குறைவாக தான் வேணும், அதனால் நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து காயம் சேர்த்துக்கலாம். காயப்பொடி சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த சேமியாவை உள்ளே தட்டிக்கலாம். தட்டிட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு நம்ம இந்த சமயத்தில் வந்து உப்பு செக் பண்ணிக்கணும். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது உப்பு. இப்போ மறுபடியும் நம்ம மூடி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் வச்சுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் கிளறிட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாம்.
மீடியம்னா
இப்படி சமப்படுத்தி விட்டுக்கோங்க.
கிளறி
இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணியெலாம் வற்றி நமக்கு நல்லா வத்திருச்சு, தண்ணியெலாம் வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்லாம்.
கருவேப்பிலை வதக்கிடணும். 10 நிமிஷம் கழிச்சு.
இது சூடாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாய் பாய்.
அதுக்கப்புறம் இதில் முக்கியமான குறிப்பு என்ன, நம்ம இதில் வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.